சுவாமியே சரணமையப்பா. பாத நமஸ்காரம் பகவானே. சேலம் மாவட்டத்திலிருந்து புனித யாத்திரை ஐயனை காண இன்று 5/12/2024 ஐயனை தரிசிக்க சென்றுள்ளேன். நான் கமர்ஷியல் வேன் 12+1 டெம்போ டிராவலரில் பயணித்துள்ளேன். குமுளி வழியாக வந்திருந்தேன். நிலக்கலிருந்து பம்பாவை 12+1 டெம்போ டிராவலரை அனுமதிக்கிறார்கள். அந்த வாகனமானது நம்மளை பம்பாவில் டிராப் செய்துவிட்டு நிலக்கல் வந்து பார்க்கிங் செய்ய வேண்டும். புனிதமான பம்பாவில் நீராட விடுகிறார்கள். அதை தாண்டி பம்பாவில் நிழல் கூடாரம் அமைந்துள்ளது. பம்பாவில் அருகில் நிழல் கூடாரம் அமைந்துள்ளது. டிக்கெட் இல்லாத வருபவர்களுக்கு பம்பா அருகில் ஸ்பாட் புக்கிங் ரெஜிஸ்ட்ரேஷன் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஸ்பாட் புக்கிங் ஆனது மிக மிக கூட்டம் இல்லாமல் இருக்கிறது. அடுத்ததாக நம்முடைய virtual online queue ticket entry pass செய்யும் இடத்தில் மிக மிக கூட்டம் சுலபமாக மாற்றிவிடுகிறார்கள். அதை தாண்டி போலீஸ் சைல்டு டேக் பாயிண்ட் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகளை செல்பவர்களுக்கு ரொம்ப மிகவும் பயனளித்துள்ளதாக இருக்கிறது. நம் பயணிக்கும் இடமெல்லாம் சுத்தபத்தமாக மிகவும் அற்புதமாக இருக்கிறது. குடிநீர் வசதி மேற்கொண்டிருக்கிறார்கள். குடிநீர் அனைத்து இடத்திலும் இருக்கிறது. அதை தாண்டி கியூவில் நிற்பவர்களுக்கு பிஸ்கெட், குடிநீர் அனைத்தும் தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கியூ நிற்கும் பொழுது 5 நிமிடம் டு 10 நிமிடம் மட்டுமே நிற்கிறார்கள். அப்பொழுது தண்ணீரும் பிஸ்கெட்டும் தேவசம் போர்டு கொடுத்து வருகிறார்கள். அதை தாண்டி 18 படி மேல் ஏறுபவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு காவலர்கள் தருகிறார்கள். மிகவும் பிரம்மாண்டமான முறையில் காவலர்கள் ஒத்துழைப்பு தருகிறார்கள். நம் பம்பாவில் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது நீங்கள் வீடியோவில் காண்கிறது பம்பாவில் இருந்து ரைட் சைடு மேலே மேல்மாடியில் அன்னதானம் கொடுத்திருக்கிறார்கள். நம் சன்னதியில் பின்புறமும் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாரும் கலங்க வேண்டாம் பகவானே. மிக மிக பிரம்மாண்டமான முறையில் சபரிமலை மிகவும் சீரும் சிறப்புமாக இருக்கிறது. சுவாமியே சரணமையப்பா. பாத நமஸ்காரம்.